இந்த வெற்றிக்கு காரணம் அவங்களோட கிரியேட்டிவிட்டி.
டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு டான் கிரட்டு டக்குரு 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 டக்கு டங்கி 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 டும்.
இந்த கர்மத்துக்காடா த்ரீ ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் மேடம் ஹிட்டானது ஒரே வீடியோவில் தான். Like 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 Shah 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 Shah. இவன் இவனை பற்றி அப்புறம் சொல்கிறேனே. மேடம் ஃபோட்டோவை எடிட் பண்ண ஒருத்தன், அதுக்கு கேப்ஷன் போட ஒருத்தன்,
தம்பி, இதில் வாய் கொஞ்சம் பெருசாக இருக்கு பாரு, கொஞ்சம் கம்மி பண்ணு. அதை பண்ணு
அதை போஸ்ட் பண்ண ஒருத்தன்னு வீட்டில் ஒரு மினி
வாயா அப்படி தான் சார்.
ப்ரோ.
ஆஃபீஸே ரன் பண்ணுறாங்க.
அதை கொஞ்சம் டல் பண்ணுங்க, டல் பண்ணுங்க. ஆ
கியூட்டா இருக்கல? இந்த டைம் நல்லா கேப்ஷன் போடு.
ம்,
டேய் ஐஜிடிவி போஸ்ட் ரெடியா?
ஆ பண்ணிட்டேன் மேம்.
ஆமா, போன பிக்சர்ல என் மூஞ்சி சாந்தமா தானே இருந்துச்சு, எதுக்கு ஆவேசம்னு கேப்ஷன் போட்டிருக்க?
அது ஆவேசம் இல்லைங்க, ஆசமு.
ஆவேசம் கதா ஸ்பெல்லிங். டேய் அந்த ரீல் ரெடியா?
ஆ பண்ணிடுறேன் மேம்.
இவனுக்குள்ள இப்படி ஒரு டேலண்டா? ஏங்க முடியாதுன்னு சொல்றல, ஏன் திருப்பி திருப்பி?
என்னதான் எங்கள் மேடம் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸராக இருந்தாலும் கொஞ்சம் நியாயமான ப்ரொமோட்டர் தாங்க.
ஏங்க எத்தனை வாட்டி?
ம், ஏன் முறைக்கிறா?
இனிமே இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நான் ப்ரோமோட் பண்ண மாட்டேன், என்கிட்ட எடுத்துட்டு வந்துடாதீங்க. வைங்க போனை.
யாரு?
ஏன்டா நான் எத்தனை வாட்டி சொல்றேன், ஃபேர்னஸ் கிரீம், ஆல்கஹால், ட்ரக் இதெல்லாம் ப்ரோமோட் பண்ண மாட்டேன்னு. ஏன் திருப்பி திருப்பி ஃபோன் பண்றாங்க?
சரி, இனிமேல் வராமல் பார்த்துக்கிறேன் மேடம்.
கிழிச்ச.
ம், என்ன அம்மா நம்பர் வருது?
ம்
ஹலோ, ஆல்கஹால். ம் ம் ம்
சீ, வைடா போன.
ம்
ப்ரொமோஷன் பண்ணாலே இதாங்க அட்வான்டேஜ். துணி துவைக்கிற சோப்புலேருந்து பாத்ரூம் ப்ரஷ் வரைக்கும் எல்லாமே ப்ரொமோஷன்லேயே கிடைக்கும். மேடம் கொலாபரேஷன் பண்ணாத கடையே கிடையாது.
ம்
ஐம்பது ரூபா ஆச்சுமா.
ஒரு ஸ்டோரி போட்டுறேன்னா
அறுபது ரூபா ஆச்சுமா.
Water collaboration.
நூறுரூவா.
Insta post
ம்
பார்த்தல.
என் மனவானையில் சிறக விரிக்கும்.
அது சம்டைம்ஸ் மொக்க வாங்குவாங்க, சில டைம்ஸ் லிமிட்டை தாண்டி போவாங்க.
பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கல. தம்பிக்கு ஒரு காரு, அப்புறம் அங்கங்கே போயிட்டு வரதுக்கு ஒரு பைக் ஒன்று கொடுத்துருங்க. அது இல்லாமல் வீட்டுக்கு என்ன தேவையான பொருள்லாம் கொடுத்து விட்ருங்க. பொண்ணுக்கு ஒரு நூறு பவுன் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை அக்கௌண்ட்டில் ஒரு இருபது லட்சம் டெபாசிட் பண்ணுறங்க. ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி, செல்லமாக வளர்த்துட்டேன். என் தம்பி மேலே எவ்வளோ பாசனா கிரிக்கெட் விளையாடிட்டு அப்படியே வந்துட்டேன், பேண்ட்டு கூட மாற்றாமல்.
ம், விட்டா ஜாக்கியில் ஜட்டி கேட்பான் போலயே.
பண்ணிடுவீங்கல்ல?
ம், என்ன ஆத்தா குயிங்கன் ஆயிடுச்சு. ம் ம் நான் வேணா இன்ஸ்டாகிராமில் ரெண்டு ஐஜிடிவி போஸ்ட் போடுறேன்.
சொல்லிடு.
ம்.
ம்
என்ன பார்க்குறாங்க?
ம்
Water collaboration
same colour price.
Promotion.
ம்
எங்கள் தலைக்கு இது இல்லை பார்த்தீங்களா?
ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
சாரி மேடம், தெரியாம பண்ணிட்டேன்.
ஏன் இப்படி பண்ண? உன்னால எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமாடா?
தெரியாது மேடம். ஐயோ சாரி மேடம்,
ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? உன்னை நம்பி தானடா விட்டேன். ஏன் ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
சாரி மேடம்.
நம்ம பையன் ஏன் இப்படி அடி வாங்குறான் தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம மேடமுக்கு இன்ஸ்டாகிராமில் நாலு மணி ஆனால் டான்னு போஸ்ட் போட்டு பழக்கமாயிடுச்சு.
நாலு மணி ஆயிடுச்சு.
பாவம் இன்னைக்கு பையன் நாலு ரெண்டுக்கு போஸ்ட் பண்ணிட்டான். மேடம் ஒரு ஆக்டிவ் இன்ஸ்டாகிராமர்னால ரெகுலராக ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணுவாங்க. But strictly no exposing.